உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் வழங்கும் நெத்தியடி ஜோதிடம். ஒருவன் ஜாதகத்தில் ஒரு கிரகம் ஒரு ராசியின் முதல் 3 டிகிரிக்குள் அமர்ந்து அவர் நீசம் பெற்று வக்கரம் பெற்றிருந்தால் அது முழுமையான நீசமாக கருதக்கூடாது. நீச பங்கம் பெற்று அந்த கிரகம் தன் திசாபுத்தி காலில் நன்மை தந்தே தீரும். குறிப்பாக அந்த கிரகத்தின் ஆதிபத்திற்கேற்ப யோக பலனை உறுதியாக தரும். ஏனென்றால் கிரகத்தில் வக்கரத்தில் இரண்டு வகையாக பிரித்து கொள்ளலாம். முதல் 10 டிகிரிக்குள் 10 பாகைக்குள் ஒரு கிரகம் நின்று வக்கரம் பெற்றுவிட்டால் அது வெளிவக்கரமாக கருதப்பட வேண்டும். அதே நேரத்தில் 10 பாகைக்கு மேல் ஒரு கிரகம் அமர்ந்து வக்கரம் பெற்றால் அது உள் வக்கரமாக கருதப்பட வேண்டும். வெளி வக்கரம் பெற்ற கிரகங்கள் நீச்சம் பெற்றிருந்தால் முழுமையான யோக பலனை தருவார்கள் தன் திசாபுத்தி காலங்களில். நன்றி.